ப பங்காளி தீட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது விளக்கேத்துறதுக்கும் அப்படிதாங்க. காரணம் முப்பது நாள் அந்த தீட்டை வந்து நம்ம கரெக்டாக காத்துட்டோம்னா பதினாறாம் நாள் காரியம் முடிஞ்சு வந்து அதுக்கப்புறம் உங்கள் வீட்டெல்லாம் நீங்கள் சுத்தப்படுத்தணும். பங்காளிகள் இருக்காங்க இல்லையா, நீங்கள் அந்த காரியம் நடக்கிற இடத்துக்கு போயிடுவீங்க. போயிட்டு வீட்டெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டை சுத்தப்படுத்தி தண்ணி தெளித்து, மஞ்சள் தண்ணி தெளித்து வீட்டெல்லாம் மொழுவி, அதுக்கப்புறமா லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெமனை நல்லா புழிஞ்சு ஒரு டம்ளரில் வச்சு புழிஞ்சு நிலவாசல், தலைவாசல் சொல்லுவோம், நிலவாசல் சொல்லுவோம், மொதல் வாசல், அந்த மொதல் வாசலில் எலும்பிச்சம்பழத்தை புழிஞ்சு மஞ்சளை கரைச்சி அந்த அப்படியே தண்ணி என்ன பதினாறு நாள் காரியம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துடுறீங்க இல்லையா, அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது அந்த தண்ணியை கையில் எடுத்து நிலவாசலில் அப்படியே நல்லா மூழ்கி மஞ்சளில் கோலம் போட்டுட்டு வீடு ஃபுல்லாக அந்த தண்ணியை தெளித்து மா போட்டு தொடச்சி வச்சுருங்க. எல்லா இடத்துலையும் புரோக்ஷணம், அதுக்கு பேர் புரோக்ஷணம்னு பேர்.